பிடி
ம் இங்கே பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்கார் வந்து சின்சியராக வேலை பார்க்காங்க.
பிடி சொல்ல மறந்தேன்.
டைம் என்ன ஆகுது?
டைம் அதிகாலை
காலை ஒன்பது பத்து.
அதிகாலை ஐந்து மணி.
ஐந்து மணியா? ஐந்து மணிக்கு யார் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கு?
பத்தி இருக்கா அதில்?
இது வந்து படையலுக்கா உங்கள் அம்மா எடுத்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படி.
எஸ்கியூஸ் மீ, வீடியோவில் வரலாமா? ஹாய் சொல்லு. ஹாய். பாய்.
ஆ எந்த போட்டுருமா?
ஏய்யா, மோட்டரை ஆஃப் பண்ணியா?
வெளில வாங்கிட வேண்டியதான்.
நம்ம கோயிலில் உள்ளதா?
விளக்கு பூஜைக்கு தந்தது.
சரி.
கோயிலில் உள்ளது தான் விளக்கு பூஜைக்கு தந்தது.
ம் ஏம்மா வச்சாச்சு சந்தனம் குங்குமம்.
ஆ,
அரிசி எவ்வளோம்மா போட்டிருக்கீங்க? எப்பவுமே எவ்வளோ போடுவீங்க?
எப்பவும் ஒரு முடி தான் போடுறோம்.
அப்படியா? சரிதானா? பானை பொண்ணு சரியா இருக்குமா?
ஆமாம், என்னால்
அதிகமாக அதிகமாக இருக்கான்னு கேட்கேன்.
இல்லை இல்லை, எடுக்கிறோம்.
ஆ அதான் கேட்கேன்.
அங்கே ஒரு பொங்குது பொங்குது ஓலை கிடக்கு.
பிணைஞ்சி விட்டு ஈய போடுவோம்.
ஆ
ஈயல கழனியாக பிணைஞ்சி பிணைஞ்சி உள்ளே தட்டி த கழனி.
நம்ம எப்போ எப்படி செய்வோமோ அப்படி தான் செய்யணும். ஆ இதுக்குள்ள அரிசி இதெல்லாம் தட்டுவீங்களா?
ஆ, போடு. ஆமாம், அதில் வச்சு தண்ணியை ஊற்றின பிறகு தான் அரிசியை தட்டி கையை விட்டு ஒரு பெணம் பிணைஞ்சி.
அதான் அதில் அரிசி ஏற்றுன பிறகு. ஆ ஆ இதெல்லாம் என்ன?
ஆ, பானை எல்லா இடமும் பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
ஆ சரி. எம்மா மனிஷா, தூ பானையை பிடிச்சிக்க, அவன் தண்ணியை தூக்கி ஊற்றுவான்.
ஆ ஆ சரி.
இல்லை அது பிரச்சனை இல்லை,
பானையை பிடிச்சிக்க.
ஆ
நல்லா ஸ்ட்ராங்காக தான்.
நல்லா இருக்கியா?
எப்படி?
தண்ணியை ஊற்று. ஆமாம்
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமா?
ஆமாம்.
இல்லை ஊற்றுங்க.
சட்டி சட்டியில் சரி.
எங்கள் அம்மாங்க ஓலை நிறையா தான் காவோலையாக இல்லைல்ல,
ஈரம் அது இந்த கோலம் போட்ட தண்ணி உள்ள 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 இன்னும் நல்லா தள்ளி வை.
காவோலையாக இருந்தால் தான் நல்லா.
ம்.
இங்கே எல்லோரும் பச்சை ஓலையாக தான் வாங்குறவ.
தீக்குச்சியை சரிச்சு பிடிக்கணும். ம்.
ஓலை வைம்மா,
வைப்பா வைப்பா எல்லாம் பொருத்திட்டு தான் வைப்பா.
நான் வை கொஞ்சம் இப்படி மடக்கி வைக்கிறேன், அணைஞ்சிடக்கூடாதுல்லம்மா.
மடக்கி வைங்க. ஆ ஆ அதுதான் ரெண்டு மூணு சூடம் வச்சுருக்கலாம்.
ஏய்
ஆ
கொஞ்சம் உள்ள நிலத்து வை அந்த நாளை.
ஆமாம்.
ஹாய் சொல்லுங்க.
ஆ கை பார்த்து வையா, என்ன அவசரம்?
பொங்கல் பொங்க போது.
ஆ
அவசரம் ஒன்றும் இல்லை. ஆ
நிமிஷம்.
இப்பவுமே விட்டுறணுமோ?
எப்படி
விழும்போது தானே விடணும்.
எப்படி புரியலை?
கொலவை கொலவை
இரு இரு இரு. ஆ நிமிஷம். பொங்கி பொங்கும் பொங்கும். அப்படியே வந்து பொய்யா அப்படி சரம் சரமாக இருக்கும்.
ஆமாம், அங்கே வடிவான் அப்போ தட்டுவான். மற்ற பச்சை மட்டும்.
அந்த இருக்குல்ல மட்டை
நம்ம ஒரு இது எப்பவுமே வச்சிருப்பீல்ல.
ஆமாம், அவன் இப்போ வான தடவை சின்ன பிள்ளையிலே எங்கேயோ தூக்கி போட்டு போட்டான். எப்படியோ காணாமல் பற்றி நல்ல நாள் மட்டையை நான் பத்திரமா வச்சுருக்கேன்.
ஆ
பொங்கிட்டு பொங்கிட்டு பொங்கிட்டு
நாங்கள்
ஆ எடு எடு.
ஆ
மூணு வாட்டி விட்டாச்சு.
ஆமாம், மூணு வாட்டி விட்டாச்சா? விடு விடு விடு. தட்டுங்க தட்டுங்க. ஆ தீயை குறைச்சிருமா?
ஆமாம், என் தீய வையாதங்க, சோறு சிந்திரும்.
ஆ
மகிழ் முழிக்கவே இல்லையே, இதெல்லாம் பார்க்கவே இல்லையே. என்ன
பார்ப்போம் பார்ப்போம் வருவான்.
தீய குறைங்க, தீய குறைங்க.
ஆமாம், பொங்கல் பால் பொங்கியாச்சு.
அணைஞ்சிரும். அதுக்கு
பச்சை முட்டை
வந்துருச்சா?
இருக்குல்ல, கொண்டு வந்து
பச்சை முட்டையை வச்சு தான் கிண்டுவாங்க தெரியும்.
தெரியும்.
உங்கள் வீட்லேயும் பச்சை முட்டை தானா?
இல்லை, எங்க வீட்டில் இது
கரண்டி நிறைய பேர் கரண்டி, அதே கரண்டி தான் வச்சுருப்பாங்க.
ஆமா, ஒரு கரண்.
அது இல்லை வாங்கிட்டு வந்தது இருக்கும்.
இல்லை, பச்சை முட்டை எதுக்கு தெரியுமா கிண்டுறது?
ம்.
புது பானை. அந்த காலத்தில் வந்து பானையில் தான் வைப்பாங்க.
ஆமாம், மண்பானை.
மண்பானை, புது பானை, புது நெல், புது ஓலை.
மண் பானை.
புது ஓலைன்னா எப்படி என்ன இருக்குல்ல, இதுதான் புது ஓலை.
ம்.
அதாவது பச்சையாக இருக்கும்ல, அதை கா வெட்டி காய போட்டு அது புது ஓலை.
இது அப்படியெல்லாம் பச்சை ஓலை வெட்டி கொண்டு காய போட்டுருவாங்க.
நாங்கள் முன்னாடி பனை ஏற தெரியும். அந்த ஆள் எவன் பனையிலையாவது ஏறி வெட்டிடுறது தான்.
எவ்வளோ ஓலை வெட்டி கொண்டு வருவான்.
ம்.
இப்போ பனை ஏறவே முடியலையே.
ஏய்யா, தேங்காய் இங்கே கொண்டு போடாத, அங்கே கொண்டு போட்டுருக்கேன்.
ம், அங்கே தான் அங்கே தான். ம், சரி சரி.
ஆ,
உங்கள் அப்பாவா? அம்மா நீ நம்ம இதில் ஒன்று எடுத்தானே, அது என்னைக்கு தான் எடுக்க போறிய?
அதை எடுங்கன்னு தான் சொன்னேன்.
ஆமாம், நல்லா ப
ஆ கொண்டா, இதையும் வைப்போம்.
என்ன எப்போ எடுக்கி அது தோண்டியே எடுக்கணும்.
ஏத்தாடி,
அதாவது மனுஷன் பூசுறதுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அவர்கிட்ட தோண்டி அது எடுக்க கஷ்டமாக இருக்குது. நான் ஒரு நாள் போட்டு தோண்டி பார்த்தேன்.
அது சரி.
ரெண்டு கிழங்கு தான் இருந்துச்சு. பொங்கலுக்கு பிடிங்கிடணும். நீ நேற்று நம்ம ஒரே சுத்தம் அங்கே இங்கே சுற்றிக்கிட்டு அலைஞ்சிட்டோமா.
ம் ம்.
இல்லைன்னா நேற்று பிடுங்கி வைக்க சொல்லணும். இவனை தான் ஏமா நான் அவளுக்கு
ஆ.
ஏசப்பா. ஆமாம்.
பேப்பரில் வை.
ஆ,
ஏசப்பாவா? சரி, இது எதுக்கு இப்படி பண்ணுறீங்க?
அதான் இது வந்து நல்ல பனை ஓலையில எரிச்சது இல்லாடே.
சரி, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இந்த குப்பை வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரி தான். தெருவுலையே போடும்போது அது ஒரு அப்படின்னு பெரிய ஆட்கள் அந்த காலத்தில் மறுநாள் எடுத்து தெரு தெருவாக போடுவாங்க.
போடுவாங்களோ?
இந்த தெருவுக்காரங்க இங்கே போடுவாங்க, அந்த தெருவுக்காரன் அப்படி ஊர் முழுக்க போடுதாங்கன்னா.
சரி சரி. ஆ கா காக்கா சொல்லு. கா கா மகிழ். ஏ காக்கா காட்டுங்க.
ஆக்கா. ம்.
ம், பாட்டு பாட்டு. அப்பா என்னம்மா பண்ணுறாங்க? அடுத்து வந்து மாடியில் வச்சுருக்காங்க. இப்படி யார் வீட்லேயும் வைக்க மாட்டாங்க. இவங்க தான் இப்படி புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அங்கே ஒரு காக்கா நிக்கி.
இதெல்லாம்
காக்கா கா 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 கா.